இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தலைமையேற்றுக் கொண்டிருக்கும் அண்ணன் எஸ்பிஎன் அவர்களுக்கும் மற்றும் இனமான நம் குல சொந்தங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, இதே போல ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரம்பக்குடி இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மலர் தூவும் மங்கை என்ற சின்னத்திலே வி சி கணேசன் அண்ணன் அவர்கள் நின்னாங்க. இதே போல் ஒரு கூட்டத்தை நம்மளுடைய ஆர்டிஆர் நமச்சிவாயம் செட்டியார் மில்லில் களத்தில் கிட்டத்தட்ட வெங்கரை பழனியப்பன் செட்டியார்லாம் தலைமையேற்று ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட ஒரு கூட்டத்தை போட்டு நல்ல ஒரு ஓட்டு வங்கியை அந்த நேரத்தில் நம்ம வாங்கினோம். நம்ம ஜெயிக்கிறோம் ஜெயிக்கலைங்கிறது ஒரு வேறு விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து நல்ல ஒரு ஓட்டு வங்கியை வாங்கணுங்கிற இந்த நேரத்தில் வலியுறுத்தி கொண்டு, இதே போல் நம்மளுடைய ஒற்றுமையை வலுவாக சென்று, இதில் வந்து சாதாரண விஷயம் இல்லை. நான் இப்போ கரம்பக்குடியில் பதினைந்தாவது வார்டு, மொத்தம் பதினஞ்சு வார்டு இருக்குது பேரூராட்சியில். பதினைந்தாவது வார்டில் என் மனைவி வந்து ஏடிஎம்கேல கவுன்சிலராக இருக்காங்க, இப்போ லைவில் இருக்காங்க. இதை எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம முருகேஷ் வந்து ஒன்றிய கவுன்சிலராக இருக்கார், நம்ம ஆலங்குடி பல்லவராயன்பத்தையில் ஒன்றிய கவுன்சிலராக இருக்கார். விசி ராமையண்ணன் வந்து புதுப்பட்டியில் பல்லவராயன்பத்தை பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக இருக்கார். அது மாதிரி நம்ம இனத்தில் ஒவ்வொரு கட்சியை சார்ந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் இதை வந்து ஒருங்கிணைத்து நம்ம இனமாக கொண்டு போகும்போது வலுவான பின்னணியோடு போகணும்னா தான் மட்டும்தான். அண்ணன் பேசும்போது ஒரு இடத்துல ஸ்டார்டிங்லேயே பேசினாங்க, போவோமா போக வேண்டாமா, அந்த பூனையை பிடிப்போமா பிடிக்கக்கூடாதான்னு புதுப்பட்டி இவர் ஊர்ணிபுரத்துலேருந்து அண்ணன் பேசின பேசினாங்க. அது மாதிரி ஒரு வலுவாக நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம என் வார்டில் மொத்தம் எண்ணூறு ஓட்டில் நூற்றி நாலு ஓட்டு தான் செட்டியார் ஓட்டு, மற்ற இனத்து ஓட்டு வந்து கிட்டத்தட்ட எழுநூறு ஓட்டு, செட்டியார் ஓட்டு நூற்றி நாலு ஓட்டு தான். அதில் போலானது அறுபத்தஞ்சு ஓட்டு தான். நான் ஜெயித்தேன். இதை எதுக்கு நான் ஜெயிச்சது, நான் ஜெயிச்சல, என் மனைவி ஜெயித்தாங்க. இதை எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, எதுவாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலேருந்து அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கும் அதுலேருந்து வெளியாகிறதுக்கும் நம்மகிட்ட பொருளாதாரமும் இருக்குது, மைண்டும் இருக்குது, பண்ண முடியும். அதை வந்து சரியான ஸ்டெமினோட கொண்டு போகணுங்கிறத இந்த நேரத்தில் வலியுறுத்தி என்னால் இயன்ற இந்த மண்டபத்தில் இன்னொரு விஷயம் அந்த இடத்துல நான் ஒரு சின்ன தகவலையும் சொல்லிடுறேன். பாலனை வந்து என்கிட்டலாம் சொல்லலை, எஸ்வி சதீஷ் மண்டபத்தில் தான் பத்திரிக்கை அடித்து இதை இஷ்யூ பண்ணி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து சில இன்னல்கள்னால அது தடைப்பட்டு விட்டு திருப்பி என்கிட்ட வந்து இது மாதிரி விஷயம்னாங்க. நீங்கள் இதுக்கு யோசிக்கலாம் வேண்டாம், நம்ம பள்ளிக்கூடத்துலேயே நீங்கள் போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது இதனால் அப்படின்னு. எங்கே எதுக்கு வேணாலும் நீங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அறநிலையக்குறி அறநெறி குழு இருக்குல்ல, அதிலே நடக்கக்கூடிய பள்ளியிலேருந்து நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சி பிள்ளைகளுக்கு உள்ள டொனேஷன்ஸ் அத்தனையுமே நம்ம பள்ளிக்கூடத்தில் தான் நடக்குது. அதே போல் இந்த நிகழ்வுகளுக்கு அனைத்துக்கும் என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூடி நன்றி, வணக்கம்.
தற்பொழுது.